நிதி ஒதுக்குவதில் பாரபட்சமாக நடந்து கொண்டது போல் சிலர் வெளியே நாடகம் போட்டு வருகின்றனர். ஆனால் எங்கள் மோடி தலைமையிலான அரசு ஊழலுக்கு சிறிதும் இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு மாநிலத்தின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் தனிப்பட்ட முறையில் கவனம் எடுத்து வருகிறது. குறிப்பாக ஊழலுக்கு இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு திட்டங்களிலும் கவனம் செலுத்தி வருகிறோம். சிலர் நிதி கிடைக்கவில்லை என்று புலம்பி வருகிறார்கள். அவர்களுக்கு வேண்டுமானால் நிதி கிடைக்காமல் போகலாம். ஆனால் மக்களுக்கு எப்போதும் நிதி கிடைக்கும். அந்த காலத்தில் ஒரு கதை உண்டு. அது என்னவென்றால், ஒரு முட்டாள் மன்னன் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. அவன் எப்போதும் கேளிக்கைகளிலும் வீண் ஆடம்பரங்களிலும் மக்கள் வரிப்பணத்தை செலவழித்தான். மேலும் சிலரை அழைத்து தன்னை புகழ்ந்து பேச சொல்லி செலவழித்தான். அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க மக்கள் அனைவரும் கோபத்துடன் அவனை விரட்டியடிக்க வேண்டும் என சிந்திக்க ஆரம்பித்தனர். ஆனால் அந்த கோமாளி மன்னன் வெளிநாடுகளில் கொள்ளையடித்த பணத்தை பதுக்கி வைத்திருந்தான். மேலும் மக்கள் எதிர்ப்பு வரும்போது தப்பி ஓடுவதற்கு திட்டம் போட்டு வைத்திருந்தான். நாட்கள் செல்ல செல்ல மக்கள் கடும் கோபத்துடன் அவனது அரண்மனையை நோக்கி வந்தனர். மக்கள் வருவதை அறிந்த முட்டாள் மன்னன் அங்கிருந்து தப்பி ஓடினான். இந்தக் கதையைப் போன்று சிலர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை சிறையில் அடைக்கும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணிக் கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்களில் கொள்ளையடித்ததை மக்கள் இன்னும் மறக்கவில்லை, மறக்கவும் மாட்டார்கள். ஒரு காலத்தில் சர்க்காரியா கமிஷன் இருந்தது. அப்போது மிகவும் பிரபலமாக ஒரு கதை மக்களிடம் பேசப்பட்டது. அது என்னவென்றால், சர்க்கரையை எறும்பு தின்றதாகவும் சாக்குப் பையை கரையான் தின்றதாகவும் பேசப்பட்டது. இப்படி மக்களின் நம்பிக்கையை பெறாதவர்கள் இன்று ஏதோ ஒரு வகையில் மக்களை ஏமாற்றி தங்களது வயிற்றுப் பிழைப்பை நடத்தி வருகின்றனர். இது தொடர்ந்து நீடிக்காது. ஏனென்றால் எங்கள் மோடி தலைமையிலான அரசு ஊழல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதை கொடுப்பதில்லை. மாறாக அவர்களுக்கு சட்டத்தின் வழியில் தண்டனை பெற்றுத் தருவதில் எந்த சமரசமும் செய்து கொள்வதில்லை. இந்த பயத்தினால்தான் இங்கு சிலர் கூச்சலிட்டு எங்களுக்கு எதிரான போலி கருத்துக்களை மக்களிடம் பரப்பி வருகின்றனர். இவர்களின் கேடுகெட்ட அரசியலை மக்கள் ஏற்க மாட்டார்கள். சென்னையில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தின் போது மக்கள் மிகுந்த துன்பங்களை அனுபவித்தனர். ஆனால் அப்போது மக்களிடம் பிரபலமாக பேசப்பட்ட சம்பவம் அது என்னவென்றால், 4000 கோடி பேக்கேஜ் என்ன ஆனது என மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். ஆனால் அதற்கு தெளிவான கணக்கை இன்று வரை சிலர் வெளியிடாமல் இருக்கின்றனர். ஆகவேதான் சில ஊழல்வாதிகளுக்கு இடம் கொடுக்காமல் மக்களுக்கான திட்டங்களை நாங்கள் நேரடியாக செயல்படுத்த விரும்புகிறோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் நிதியைப் போல பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துவோம். மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவோம்.
சிலர் தமிழகத்தில் என்னை தொட்டுப்பார் என வீரமாக வசனம் பேசி வருகின்றனர். ஆனால் அமலாக்கத்துறையைக் கண்டால் அஞ்சி ஓடுகின்றனர். ஏன் அவர்கள் ஓட வேண்டும்? அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் நேர்மையற்றவர்கள். அதனால்தான் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்க முயற்சி செய்கின்றனர். இப்படி சில காலம் வேண்டுமானால் தப்பிக்கலாம். ஆனால் நாங்கள் யாரையும் விடப்போவதில்லை. நம்முடைய பாரத தேசம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் பிரிவினை பேசுகின்ற தீய சக்திகள் முற்றிலும் அடக்கப்பட வேண்டும். கடவுளை கொச்சைப்படுத்தி பேசுவது, பெண்களை ஆபாசமாக பேசுவது அவர்களுக்கு கைவந்த கலை. இனிமேலும் இவர்களை மக்கள் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். நம் பாரத தேசத்தைப் பற்றி வெளிநாடுகளில் அவதூறு பரப்பும் சில கோமாளிகள் இங்கே இருக்கின்றனர். அந்தக் கோமாளிகளின் ஆழ்மனதில் இருக்கின்ற எண்ணமெல்லாம் பாரதம் வீழ்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் மட்டுமே. இப்போது அந்தக் கோமாளிகளின் எண்ணம் முற்றிலும் பலிக்காமல் போனது. எப்போதும் எங்களுடைய அரசு மக்களுக்கு துணையாக நிற்கும். எங்களை நம்பி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு உழைப்பதே எங்களுடைய முதல் கடமை. அதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. நிதி ஒதுக்குவதில் பாரபட்சமாக நடந்து கொண்டது போல் சிலர் வெளியே நாடகம் போட்டு வருகின்றனர். ஆனால் எங்கள் மோடி தலைமையிலான அரசு ஊழலுக்கு சிறிதும் இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு மாநிலத்தின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் தனிப்பட்ட முறையில் கவனம் எடுத்து வருகிறது. குறிப்பாக ஊழலுக்கு இடம் கொடுக்காமல் ஒவ்வொரு திட்டங்களிலும் கவனம் செலுத்தி வருகிறோம். சிலர் நிதி கிடைக்கவில்லை என்று புலம்பி வருகிறார்கள். அவர்களுக்கு வேண்டுமானால் நிதி கிடைக்காமல் போகலாம். ஆனால் மக்களுக்கு எப்போதும் நிதி கிடைக்கும். அந்த காலத்தில் ஒரு கதை உண்டு. அது என்னவென்றால், ஒரு முட்டாள் மன்னன் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. அவன் எப்போதும் கேளிக்கைகளிலும் வீண் ஆடம்பரங்களிலும் மக்கள் வரிப்பணத்தை செலவழித்தான். மேலும் சிலரை அழைத்து தன்னை புகழ்ந்து பேச சொல்லி செலவழித்தான். அப்படியே நாட்கள் சென்று கொண்டிருக்க மக்கள் அனைவரும் கோபத்துடன் அவனை விரட்டியடிக்க வேண்டும் என சிந்திக்க ஆரம்பித்தனர். ஆனால் அந்த கோமாளி மன்னன் வெளிநாடுகளில் கொள்ளையடித்த பணத்தை பதுக்கி வைத்திருந்தான். மேலும் மக்கள் எதிர்ப்பு வரும்போது தப்பி ஓடுவதற்கு திட்டம் போட்டு வைத்திருந்தான். நாட்கள் செல்ல செல்ல மக்கள் கடும் கோபத்துடன் அவனது அரண்மனையை நோக்கி வந்தனர். மக்கள் வருவதை அறிந்த முட்டாள் மன்னன் அங்கிருந்து தப்பி ஓடினான். இந்தக் கதையைப் போன்று சிலர் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை சிறையில் அடைக்கும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணிக் கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்களில் கொள்ளையடித்ததை மக்கள் இன்னும் மறக்கவில்லை, மறக்கவும் மாட்டார்கள். ஒரு காலத்தில் சர்க்காரியா கமிஷன் இருந்தது.
அப்போது மிகவும் பிரபலமாக ஒரு கதை மக்களிடம் பேசப்பட்டது. அது என்னவென்றால், சர்க்கரையை எறும்பு தின்றதாகவும் சாக்குப் பையை கரையான் தின்றதாகவும் பேசப்பட்டது. இப்படி மக்களின் நம்பிக்கையை பெறாதவர்கள் இன்று ஏதோ ஒரு வகையில் மக்களை ஏமாற்றி தங்களது வயிற்றுப் பிழைப்பை நடத்தி வருகின்றனர். இது தொடர்ந்து நீடிக்காது. ஏனென்றால் எங்கள் மோடி தலைமையிலான அரசு ஊழல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதை கொடுப்பதில்லை. மாறாக அவர்களுக்கு சட்டத்தின் வழியில் தண்டனை பெற்றுத் தருவதில் எந்த சமரசமும் செய்து கொள்வதில்லை. இந்த பயத்தினால்தான் இங்கு சிலர் கூச்சலிட்டு எங்களுக்கு எதிரான போலி கருத்துக்களை மக்களிடம் பரப்பி வருகின்றனர். இவர்களின் கேடுகெட்ட அரசியலை மக்கள் ஏற்க மாட்டார்கள். சென்னையில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தின் போது மக்கள் மிகுந்த துன்பங்களை அனுபவித்தனர். ஆனால் அப்போது மக்களிடம் பிரபலமாக பேசப்பட்ட சம்பவம் அது என்னவென்றால், 4000 கோடி பேக்கேஜ் என்ன ஆனது என மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தனர். ஆனால் அதற்கு தெளிவான கணக்கை இன்று வரை சிலர் வெளியிடாமல் இருக்கின்றனர். ஆகவேதான் சில ஊழல்வாதிகளுக்கு இடம் கொடுக்காமல் மக்களுக்கான திட்டங்களை நாங்கள் நேரடியாக செயல்படுத்த விரும்புகிறோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் நிதியைப் போல பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துவோம். மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவோம். சிலர் தமிழகத்தில் என்னை தொட்டுப்பார் என வீரமாக வசனம் பேசி வருகின்றனர். ஆனால் அமலாக்கத்துறையைக் கண்டால் அஞ்சி ஓடுகின்றனர். ஏன் அவர்கள் ஓட வேண்டும்? அவர்கள் மீது தவறு இல்லை என்றால் சட்டப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் நேர்மையற்றவர்கள். அதனால்தான் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்க முயற்சி செய்கின்றனர். இப்படி சில காலம் வேண்டுமானால் தப்பிக்கலாம். ஆனால் நாங்கள் யாரையும் விடப்போவதில்லை. நம்முடைய பாரத தேசம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் பிரிவினை பேசுகின்ற தீய சக்திகள் முற்றிலும் அடக்கப்பட வேண்டும். கடவுளை கொச்சைப்படுத்தி பேசுவது, பெண்களை ஆபாசமாக பேசுவது அவர்களுக்கு கைவந்த கலை. இனிமேலும் இவர்களை மக்கள் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள். மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம். நம் பாரத தேசத்தைப் பற்றி வெளிநாடுகளில் அவதூறு பரப்பும் சில கோமாளிகள் இங்கே இருக்கின்றனர். அந்தக் கோமாளிகளின் ஆழ்மனதில் இருக்கின்ற எண்ணமெல்லாம் பாரதம் வீழ்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் மட்டுமே. இப்போது அந்தக் கோமாளிகளின் எண்ணம் முற்றிலும் பலிக்காமல் போனது. எப்போதும் எங்களுடைய அரசு மக்களுக்கு துணையாக நிற்கும். எங்களை நம்பி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு உழைப்பதே எங்களுடைய முதல் கடமை. அதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை.